திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தந்தன தனனா தனதன தனன தந்தன தனனா தனதன தனன தந்தன தனனா தனதன தனதான. அரிய வஞ்சகர் அறவே கொடியவர் அவலர் வன்கணர் இனியார் அவகுணர் அசடரன் பிலர் அவமே திரிபவர் அதிமோக அலையில் மண்டிய வழியே ஒழுகியர் வினை நிரம்பிடு பவமே செறிபவர் அருள் துறந்தவரிடம் வாழ் சவலைகள் நரகேற உரிய சஞ்சல மதியானது பெரு மனையிடும்பர்கள் இடமே தனகவர் உபயகங்கமு நிலையாகிட ஒரு கவியாலே. உலகமுண்டவர் மதனார் இமையவர் தருவெனும்படி மொழியாவவர் தர உளது கொண்டு இரவமே விடுவது தவிராதோ. கரிய கொந்தள மலையால் இருத்தன அமுதனுங்குரு பரனே திரைப்படு கடலடும்படி கணையே வியகரி மருகோனே. கருணை கொண்டொரு குரமா மகளிடை கலவி தங்கிய குமரா மயில்மிசை கடுகி எண்டிசை நொடியே வலம் வரும் இளையோனே. திரிபுரங்கனல் நகையால் எரி செய்து பொது நடம் புரி அரணாரிடமுறை சிவை சவுந்தரி உமையால் அருளிய புதல்வோனே. சிகர வெண்கரி அயிராவதமிசை வருபுரந்தரன் அமராபதியவர் சிறை விடும்படி வடிவேல் விடவல பெருமாளே.